ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழையடிக்க.
தாய்த்தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். எங்கள் தாய்த்தமிழ் உறவுகள் வாழ்றதுக்கு, எங்கள் தாய்த்தமிழ் உறவுகள் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு கொடுத்த விலை என்ன தெரியுமா? 1,75,000 உயிர்கள். 1,75,000 உயிர்களை விலையாக கொடுத்து தாண்டா உங்களோட நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் இந்த உலகத்தில் இதை கடந்து போக மாட்டோம். நீங்கள் செஞ்ச இந்த செயல்களை அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் உங்களை விட்டு வெளியேற மாட்டோம். அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களை தொடச்சி எறியாமல் போக மாட்டோம்.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.